அட்டகாசமான வசூல் வேட்டையில் சூரியின் கருடன் படம் இதுவரை எவ்வளவு வசூல் தெரியுமா? நடிகர் சூரி கதாநாயகனாக நடிக்க கடந்த மே முப்பத்தோராம் தேதி வெளியான திரைப்படம் கருடன். துரை செந்தில்குமார் இயக்க சூரியை தாண்டி சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரக்கனி ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட கிராமத்து ஆக்ஷன் படத்தை பார்த்த திருப்தி ரசிகர்களுக்கு உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து சூரி நடிப்பில் விடுதலை இரண்டு, கொட்டுக்காளி ஆகிய படங்களும் வெளியாக இருக்கிறது. படம் வெளியான நாள் முதல் நல்ல விமர்சனங்களையும் வசூல் வேட்டையும் நடத்தி வருவதால் படக்குழு செம குஷியில் உள்ளனர். கருடன் மொத்தமாக இதுவரை ரூபாய் இருபத்தேழு கோடிக்கு வசூலிக்க தமிழகத்தில் மட்டுமே ரூபாய் இருபது கோடிக்கு மேல் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.